திருப்பரங்குன்றம் வேட்பாளர் ராஜன் செல்லப்பாவிற்கு அதிகரித்து வரும் மக்கள் ஆதரவு. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சி வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட madurai மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய madurai புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ராஜன் செல்லப்பா அவர்கள் இன்று madurai மன்னர் கல்லூரி அருகே இருக்கக்கூடிய வல்லமையின் திருச்சபையில் பிரார்த்தனையில் ஈடுபட்ட பெந்தகோஸ்து சபையை சேர்ந்த கிறிஸ்தவர்களிடம் தனது ஆதரவை திரட்டினார். மேலும் அவர்களிடத்தில் பேசும்பொழுது தான் வேட்பாளராக வெற்றி பெறும் பட்சத்தில் ஜாதி மத சமய வேறுபாடின்றி தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பாஸ்டர் ராஜன் ஜெயபால் பிரார்த்தனை செய்ய அனைவரும் எழுந்து நின்று திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ராஜன் செல்லப்பா அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். மேலும் அவர் அதிமுக அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்று அவருக்கு வாழ்த்துகளையும் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். பல்வேறு சமுதாய தலைவர்களும் பல்வேறு இயக்கங்களும் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் சட்டமன்ற வேட்பாளர் பி.பி. ராஜன் செல்லப்பா அவர்களுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
சகோதரமார்கள், நம்முடைய மனைவிமார்கள் எல்லாரும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய திருப்பரங்குன்றம்
நல்ல ஜெபம் செய்து வெற்றி தருகிற நல்ல நோக்கத்தோடு இங்கே இந்த நகையை கூட்டியிருக்கிற போத்தூருடைய சபை குருமார் அவர்களே, மதிப்பிற்குரிய திருமிகு சபையின் ஆலோசகர் லெஸ்லி அவர்களே, அனைத்து சபை பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு இந்த திருச்சபையிலிருந்து எனக்காக வேண்டிக் கொள்கிற அருள் நிகழ்ச்சியிலே உங்களை நான் வேண்டுவதுதான். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்துறை சார்ந்தாலும் சரி, குறிப்பாக இந்த கிறிஸ்துவ மக்கள் இருக்கிற பல்வேறு பகுதியில் இருந்தாலும் சரி, அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ண உணர்வோடு நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பணி சிறக்க உங்களை போன்ற இந்த திருச்சபையை நடத்துகிற, திருக்குள் நடத்துகிற அனைவரும் எனக்காக வேண்டிக் கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் எனக்கு வெற்றியை தேடித்தரும் என்று முழுக்க நம்புகிறேன். அந்த வெற்றியை தேடுகிற நல்வாய்ப்பாக நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள். இறைவன் எனக்காக நல்லதை கொடுப்பார். நானும் உங்களுக்காக எல்லா வகையிலும் உற்ற துணையாக, சபைக்கு உற்றவனாக, ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் இனியவனாக, நல்ல நண்பனாக நிச்சயமாக இருப்பேன் என்று செயல்பட்டு நல்ல வணக்கத்தை கூறி எனக்காக நல்ல வழி ஏற்பாடு செய்த நம்முடைய டேவிட் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்து, உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. நான் நிச்சயமாக எல்லா வகையிலும் உங்களுக்கு உறுதுணையாக, ஒத்துழைப்பாக இருப்பேன். ஏனென்றால் நம்ம எல்லோருக்குமே இறைவன் நமக்காக நம்மை பாதுகாக்க இருக்கார். நாம் ஜெபிக்கிற இறைவன் நமக்கு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறார். அதோடு துணையாக எப்படி குருமார்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் துணையாக இருந்து உற்ற துணையாக எல்லா பணியும் செய்த உறுதியை கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெற ஊழியர்கள் எல்லாம் எழும்பி நின்று நீங்கள் உங்கள் கைகளை நீட்டி அவர்கள் ஆசைவரே சர்வவல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அரசாங்கத்தையும் ராஜ்யங்களையும் ஏற்படுத்துகிறவர் நீர் ஆண்டவரே. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நீர் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் எங்களுடைய ஆலயங்களை தேடி எங்களுடைய ஊழியர்களை எல்லாரும் வரவழைத்து அவர்களிடத்திலே தன்னுடைய ஒத்துழைப்பை கேட்கும்படியாக வந்திருக்கிற சகோதரர்களுக்கு அவங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த முறை இந்த பகுதியிலே அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஆண்டவர் நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. வானத்தை பூமியை படைச்ச ஆண்டவர் உடைய மகனுடைய ஆண்டவருடைய தலையிலே கடவுளுடைய ஆசீர்வாதம் உண்டாவதாக. உடைய பிரயாசங்களை கர்த்தர் வாய்ப்பு பண்ணி வெற்றி பெற்று இந்த பகுதி மக்களுக்கும் ஆண்டவருடைய இருக்கிற எல்லா சபைக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலயத்தில் வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாத வந்திருக்கிற அருமை மகனை நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஆண்டவர் கூட இருந்து உடைய பிள்ளைக்கு வெற்றியை தந்து அவனுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்கிறோம். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைத்தார்கள்.